Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோடு சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையில கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாம் தொடர்ந்து இந்த பைபிள் ஸ்டடியில் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு மனுஷனை தேவன் தன்னுடைய சித்தத்தை பூமியிலே செய்வதற்காக அவர் ஒரு மனுஷனை அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லி பார்த்தோம். பழைய ஏற்பாடாக இருக்கட்டும், புதிய ஏற்பாடாக இருக்கட்டும், அபிஷேகத்தை கொடுத்து தான் அவர் அவருடைய காரியத்துக்கு பயன்படுத்துவார் என்று சொல்லி நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அது எவ்விதமாக அபிஷேகம் கொடுப்பார்னு சொன்னால், பழைய ஏற்பாட்டில் தைலத்தினால அபிஷேகம் கொடுத்து பயன்படுத்தி கொண்டார்னு பார்த்தோம். புதிய ஏற்பாட்டில் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தின்படி, தீத்து 3:5 சம்பூர்ணமாக நம்ம மேலே பரிசுத்த ஆவியானவர் ஸ்ட்ரைட்டாக இறங்கி விடுகிறார் என்று சொல்லி பார்த்தோம். ஆவியானவரை பார்க்க முடியாது, ஆனால் அந்த அபிஷேகத்தை உணர்ந்து கொள்ள முடியும் என்று சொல்லி பார்த்தோம். அருள்நாதர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தேவன் ஆவியா இருக்கிறார் என்று சொல்லி. ஆவியா இருக்கிற தேவனை நம்மளால் பார்க்க முடியாது, அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து அனுப்பினார். ஆவியா இருக்கிற தேவனை நம்மளால் பார்க்க முடியாதுக்கு தான் பரிசுத்த ஆவியை நமக்கு அனுப்பி நம்மளை அபிஷேகத்தை கொடுத்து இன்று வரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக ஒரு காரியத்தை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம், உருவக நில அபிஷேகம். அதாவது தேவனுடைய ஆவியானவரை, பரிசுத்த ஆவியை பார்க்க முடியாது, ஆனால் அபிஷேகம் கொடுப்பார், உணர்ந்து கொள்ள முடியும் என்று சொல்லி நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். அநேக பரிசுத்தவான்களுக்கு எப்படி அபிஷேகம் கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த நாளில் கிதியோனை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். கிதியோனை கர்த்தர் எப்படி ஆவியானவர் ஏவி அவருக்கு அபிஷேகத்தை கொடுத்து தன்னுடைய மக்களுக்காக பயன்படுத்தி கொண்டார் என்று சொல்லி பார்க்க போகிறோம். நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவன் சோராவுக்கும் எஸ்தாவோலுக்கும் நடுவில் உள்ள தானின் பாளையத்தில் இருக்கையில் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவத் தொடங்கினார். ஏவத் தொடங்கினார்னா அவனுக்கு அபிஷேகம் கொடுத்தாதான் அவர் பயன்படுத்தி கொள்ள முடியும். யார் இந்த சிம்சோன்? அபிஷேகம் பெற்றவன் தான். யார் இந்த சிம்சோன் பார்த்தீங்கன்னா, நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரத்தில் மனோவ தம்பதிகளுடைய மகன் தான் இந்த சிம்சோன். மனோவாவுக்கு குழந்தை இல்லை. அவருடைய மனைவி கணவர் சேர்ந்து கர்த்தரை தொழுது கொள்ளுகிற நாட்கள் யார் நேரம், குழந்தை இல்லை. ஒரு தூதனானவர் என்பது நாம் முதலே பார்த்தோம். எங்கெல்லாம் தூதனானவர் என்று சொல்லப்பட்டிருக்கோ அவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி பார்த்தோம். கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்று சொல்லி பார்த்தோம். இங்கே மனோவ தம்பதி இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார்.
பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து, புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து, பழைய ஏற்பாட்டில் கர்த்தரா தேவனாகிய கர்த்தர், புதிய ஏற்பாட்டில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். மனோவாவுடைய மனைவி மலடியாக இருக்கிறார். சந்திக்கும் பொழுது ஒரு வாக்கு கொடுக்கிறார். எதற்காக வாக்கு கொடுக்கிறார் சொன்னா, இஸ்ராயேல் மக்களை பாதுகாக்கணும், அதுக்கு ஒரு ரட்சகன் தேவைப்பட வேண்டும். அந்த ரட்சகன் பிறப்பதற்கு மனோவ தம்பதியை பயன்படுத்தி கொண்டார் தேவன். அவர் சொல்றாரு, உனக்கு ஒரு முப்பது நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கும், அதனால நீ எந்த தீட்டான பொருட்களையும் தொடக்கூடாது, குறிப்பாக அவன் நசரேயனாக இருப்பான், அதனால திராட்சை ரசம் நீ சாப்பிடக்கூடாது, திராட்சை பழங்களை உண்ணக்கூடாது, திராட்சை வத்தல் திராட்சைகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்லி அநேக சட்டத்திட்டங்களை கொடுத்து, நசரேயனுக்குரிய சட்டத்திட்டங்களை கொடுத்து, ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் வளர்ந்து வயிற்றுல வளரும் பொழுது நசரேயனாக தான் இருந்து வெளியே வராங்க இல்லையா? ஆனால் இப்போ காலகட்டத்தில் அப்படி இல்லை. பழைய ஏற்பாடு காலம் சொல்லிட்டாங்க பாரு, நசரேயன் பிறப்பான் அப்படின்னா நீயும் நசரேய விரதத்தை பாதுகாக்க, தாயும் நசரேய விரதத்தை பார்க்கணும், கடைபிடிக்கணும். அப்படி சொல்லி வரும்பொழுது பாருங்க, கடைபிடிச்சா தன் கணவனுக்கு சொன்னான். மீண்டுமாக கர்த்தருடைய தூதனானவர் அந்த மனோவுடைய மனைவியை சந்திக்கிறார். உடனே அவர் தன்னுடைய வீட்டுக்காரர் மனோவை கூட்டு வரான். மனோவாவை கூட்டு வந்து பேசுகிறான். யாருக்கிட்ட? மனோவா கர்த்தரிடத்தில் பேசினான், அதாவது இயேசு கிறிஸ்துவில் பேசினான். பேசி அவருக்கு பலி செலுத்தினான். பலி செலுத்தும் போது தெரியுது அவர் அதிசயம். அல்லேலூயா. அப்போ இயேசு கிறிஸ்து பிறக்கவை, அதாவது சிம்சோனை பிறக்க வைத்தது யாரு? அதிசயம் என்று சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்து தேவ கிருபையினால. ஏசாயா புத்தகத்தில் 9ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறார். அவருடைய நாமம் அதிசயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாமம் அதிசயம் தான் சந்தித்து உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான், அவன் நசரேயனாக இருப்பான், அவன் இஸ்ரவேலை இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள், இரட்சகராக ஏற்படுத்தினேன், பெலிஸ்தருக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பான் என்று சொல்லி அந்த சிம்சோனை பிறக்க வைக்கிறார். நல்லா கவனிக்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, எதற்காக கர்த்தர் சிம்சோனை தெரிந்து கொண்டார்? மிக உறுதியாக நான் சொல்றேன் பாருங்களேன். ஆதியாகம புத்தகத்தில் 45ஆம் அதிகாரம், மன்னிச்சிருங்க, 49ஆம் அதிகாரம், 49ஆம் அதிகாரத்தில் யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற போது இந்த சிம்சோன் இந்த காலகட்டத்தில் வருவான், இஸ்ரவேல் மக்களை நியாயத்தீர்ப்பான் என்று அப்பொழுது தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 17-18 வரைக்கும் வாசிக்கிறேன். தான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒரு கோத்திரமாகி தன் ஜனத்தை நியாயம் விசாரிப்பான். அப்போ மனோவா எந்த கோத்திரம்னா தான் கோத்திரத்தை சேர்ந்தவன். தான் கோத்திரத்தில் பிறந்தவன் தான் சிம்சோன். இந்த சிம்சோனை வருகின்ற நாட்களிலே மக்களை நியாயம் விசாரிக்க, பெலிஸ்தர்களை தோற்கடிக்க இவனை கர்த்தர் ஏற்படுத்துவார் என்று தீர்க்க தரிசனமாக யாக்கோபு சொல்லுகிறார், முற்பிதாவாக யாக்கோபு. அது மாத்திரம் அல்ல, தான் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவன் மல்லாந்து விழும்படியாய் அதன் குதிக்காலை கடிக்கிறதுக்கு வழியிலே கிடக்கிற சர்ப்பத்தை போலவும் பாதையில் இருக்கிற விரியனை போலவும் இருப்பான். கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன் என்று சொல்லி முடிக்கிறார்.
இந்த தீர்க்க தரிசனம் தான் நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரத்தில் நிறைவேறுகிறது. அப்போ தான் கோத்திரத்தைச் சேர்ந்தவன் மனோவா, மனோவோட பிள்ளை தான் சிம்சோன். இந்த சிம்சோன் இஸ்ரவேலை நியாயம் விசாரிப்பதற்காக கர்த்தர் ஏற்படுத்தினார். ஏன்னு சொன்னா, இஸ்ரவேல் மக்கள் 7வது தடவையாக கர்த்தரை மறுதலித்து தேவனை விட்டு தூரம் போய்விட்டார்கள். அதனால இஸ்ரவேலை என்ன பண்ண, இஸ்ரவேல் மக்களை தேவன் கர்த்தர் பெலிஸ்தரிடத்திலே விட்டுவிட்டார். 40 வருஷம் கொடுமையா நடத்துறாங்க. விடுதலையாக்கணும். அல்லேலூயா. விடுதலையாக்குவதற்காக சிம்சோனை ரட்சகனாக தெரிந்து கொண்டார். அது ஒரு சாதாரண நசரேயனாக தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு அவன் கையிலே ஒப்பு கொடுக்கிறார். நல்ல பிள்ளைகளே, அதுக்கு தேவைப்படுகிறது பரிசுத்த ஆவியாருடைய அபிஷேகம். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கு. எதற்காக? அடிமைப்பட்ட மக்கள், நொறுக்கப்பட்ட மக்கள், வியாதியோடு இருக்க மக்கள், ஒடிந்து போன மக்கள், இருதயம் அருந்து போன மக்கள், அடிமையாக இருக்கிற மக்களை விடுதலையாக்குவதற்காக நம்மளை கூட கர்த்தர் ரட்சகனாக தெரிந்து கொண்டார். எப்படிங்க அப்படின்னா, ஒரு மனுஷனை சந்தித்து ஒரு வசனம் சொல்றேன்னா அவன் மாறப்படுவான். கர்த்தருடைய வசனத்தை சொல்லும்போது, இயேசு பற்றி சொல்லும்போது அவன் மாறப்படுவான். அதுக்கு பேர் என்ன? உன்னை கூட ரட்சகனாக வைத்திருக்கிறார். உன் மூலியமாக இயேசு அவனை ரட்சிப்பார். தேவ பிள்ளைகளே, கவனித்து பாருங்கள். அது மாத்திரம் அல்ல, சிம்சோன் ஆவியில் ஏவப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அவன் செஞ்ச காரியம் என்ன? அவனுக்கு பலனும் பலவீனத்தை குறித்து பார்க்கலாம். அவனுடைய பலம் என்ன சொன்னா, நல்லா கவனிங்க. நியாயாதிபதிகள் 14:6 அந்நிய தேசத்து பெண்ணை திருமணம் செய்ய போகிறான். போகும்போது வழியிலே ஒரு சிங்கம், திராட்சை தோட்டத்தில் இந்த ஒரு சிங்கம் வரிப்போடு, பால சிங்கம் வரிப்போது, அதை ஒரு ஆட்டை போல கிழித்து போட்டு போயிட்டே இருக்கிறான். எதற்காக அந்த பலன் அவனுக்கு கொடுக்கப்பட்டது? அவன் ஆவியானவராலே அபிஷேகம் பண்ணப்பட்டதுனால, கர்த்தரை ஏவுகிறபடியால அந்த காரியத்தை செய்து முடித்தான். அது மாத்திரம் அல்ல, நியாயாதிபதிகள் புத்தகத்தில் 14:14 வாசிக்கிறோம். அங்கே தன்னுடைய இந்த பெண்ணு தான் எனக்கு வேண்டும்னு சொல்லி தாய் தகப்பன் வாதாடி அந்த அந்நிய பெண்ணை திருமணம் செய்வதற்காக போகிறான். இஸ்ரவேல் காலத்தில் ஒரு வழக்கம் உண்டு, மணமகன் தான் விருந்து வைக்கணும். திருமணத்துக்கு முன்பாக 7 நாள் அங்கே தங்கியிருந்து, தன் மனைவியோட வீட்டில் தங்கியிருந்து விருந்து வைக்கிறவங்க விருந்து வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது விடுகதையை சொல்கிறான். விடுகதையை சொல்லும்போது பாருங்க தேவ பிள்ளைகளை நல்லா கவனிங்க. சிம்சோன் நியாயாதிபதிகள் 14:14 அப்பொழுது அவன் பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவான இடத்தில் மதுரமும் வந்தது என்றான். அந்த விடுகதை அவர்களால் 3 நாள் மட்டும் விடுவிக்க கூடாது என்றது. சிம்சன் விடுகதை சொல்லுவதில் வல்லவன். அடைக்க முடியல, விடுகதையை விடையை கண்டுபிடிக்க முடியல, திணறாங்க. உடனே அந்த திருமணம் போக போகிற அந்த பெண்ணை சந்தித்து, நீங்கள் விடுகதை சொல்லலைன்னா நீ உன் குடும்பத்தை சுட்டெரிச்சிடுன்னு சொல்கிறான். உடனே இவன் நயம் பண்ணி நயம் பண்ணி அழுது ஆட்பண்ணி என் மேலே உங்களுக்கு பாசம் இல்லையான்னு சொல்லி விடுகதைக்கு விடையை வாங்கிறான். வாங்கிட்டு அவர்கள் ஆட்கிட்டு சொல்லி விடுகிறான்.
19ஆம் வசனத்தில் 19:18, ஆகையால் 7 நாளில் பொழுது ஏழாம் நாளிலே பொழுது போகும் முன்னே அந்த ஊர் மனுஷர்கள் அவனை நோக்கி, தேனை பார்க்கலும் மதுரமானது என்ன, சிங்கத்தை பார்க்கலும் பலமானது என்ன என்றார்கள். அதற்கு அவன், நீங்கள் என் கிடாரியால் உழாதிருந்தீர்களானால் என் விடுகதையை உங்களுக்கு கண்டுபிடிப்பதில்லைன்னு சொன்னான். அவன் என்ன சொல்ல வரான்னா, உங்களால் அந்த விடுகதை செய்ய முடியல, கண்டுபிடிக்க முடியல, என் மனைவி மூலியமாக, கிடாரினா மனைவி மூலியமாக தான் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லி அவன் சொன்னான். இந்த விடுகதை விடுவிக்கிறதுக்கு 30 வஸ்திரங்கள் கொடுக்குறேன்னு சொன்னான். நேராக போகிறான் அந்நிய தேசத்தில் போய் எல்லாரும் அடித்து ஒரு 30 பேரை கொலை செஞ்சு அந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து கொடுக்குறான். அங்கே சொல்கிறாங்க, சிங்கத்தை பார்க்கலும் பலமானது என்ன, தேனை பார்க்கலும் மதுரமானது என்ன என்று சொன்னால், சங்கீத புத்தகத்தில் 19ஆம் சங்கீதத்தில் ஆண்டவர் மிக அழகாக சொல்லுகிறார், எப்படிப்பட்ட இந்த தேன் மதுரமானதுன்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். மதுரமானதுன்னு சொன்னால் வாசிக்கிற பாருங்க, சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசு பொன்னிலும் விரும்பத்தக்கதும் தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளமாக இருக்குது. எது? கர்த்தருடைய வார்த்தை குறித்து சொல்லுறார், பிரமாணத்தை குறித்து சொல்லுகிறார். அப்போ என்ன அர்த்தம் சொன்னால், ஒரு நாட்களிலே புதிய ஏற்பாட்டிலே யூதா கோத்திரத்திலே வார்த்தை, அதாவது மதுரத்தை விட வார்த்தையான இயேசு கிறிஸ்து பிறப்பார். அவர் யூத ராஜசிங்கமாக இருப்பார். அவர் மக்களை ரட்சிப்பார். நமக்காக அடிக்கப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து மீண்டும் திரும்பி நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போவார் அந்த ராஜசிங்கம் என்று சொல்லி பழைய புதிய ஏற்பாட்டில் அவருடைய இயேசு கிறிஸ்து குறித்து இங்கே தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். அதான் அவருடைய பலன். எதனால? அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தினால. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அவன் ஒரு இடத்துல பெலிஸ்தரிடத்தில் மாட்டிக்கொள்கிறான். மாட்டிக்கொண்ட பொழுது ஒரு எலும்பு, கழுதில் எலும்பு தாளை எடுத்து 1000 பேரை அடிச்சு கொண்டு போட்டான். அவ்வளோ ஒரு பலம் மிக்கவன் சிம்சோன். அது மாத்திரமல்ல, அவன் ஜெபிக்கிறவனும் கூட, அவனும் ஜெபிக்கிறவனும் கூட. அதாவது நல்லா கவனிக்க, சிம்சோன் ஒரு 1000 பேர் அடிச்சு கொன்று போட்ட முடிஞ்ச உடனே ஜெபம் பண்ணார். தண்ணி தாகம் எடுத்துட்டு, எனக்கு ஆண்டவரே எனக்கு தாகம் இருக்கு தண்ணீர் கொடுக்கின்ற பொழுது அந்த வனாந்தரத்தில் இருந்து தண்ணீர் தாகம் கொடுக்கிறார். ஒரு வாசிக்கிறேன், நியாயாதிபதிகள் 15ஆம் அதிகாரத்தில், அவன் மிகவும் தாகமடைந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, தேவரீர் உமது அடியேன் கையில் இந்த பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டிருக்கிறீர், இப்பொழுது நான் தாகத்தினால் செத்து விருத்த சேதனம் இல்லாதவர்கள் கையில் விழ வேண்டுமா என்றான். அப்பொழுது தேவன் லேகியில் உள்ள பள்ளத்தாக்கை பிளக்க பண்ணினார். அதிலிருந்து தண்ணீர் ஓடி வந்தது. அவன் குடித்த போது அவன் உயிர் திரும்ப வந்தது. அவன் பிழைத்தான். ஆனபடியால் அதற்கு எந்த கோரி என்று பெயரிட்டான். அதாவது எந்த கோரினா, உம்மை நோக்கி நான் ஜெபம் பண்ணுகிறேன் ஆண்டவரே, மரணத்துக்கு செல்ல வேண்டிய என்னை காப்பாற்றினீர் என்று ஜெபிக்கிறான். 2 தடவை ஜெபம் பண்ணுறான். ஒரு தடவை இங்கே பாளையத்தில் ஜெபம் பண்ணுறான், இன்னொரு இடத்துல பெலிஸ்தர்கள்லாம் அவரை கட்டி போட்டுட்டாங்க. இந்த ஒரு விஷயம் மாத்திரம் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி கண்கள் குருடாகி போய்விட்டது. இயேசு கிறிஸ்துவை கைகளை விரித்து அந்த இருக்கிற தூணை அப்படி சாட்சியதுனால அதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ண, இந்த ஒரு விஷயம் மாத்திரம் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி அங்கே இருக்கிற பெலிஸ்தர் அத்தனை பேரை அழித்து போட்டான். அதான் அவனுடைய பலம்.
பாருங்க, அபிஷேகம் பெற்றதுனால அவன் பலன். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு அபிஷேகம் பெற்றது நீங்க பலத்தோடு காணப்பட வேண்டும். எந்த காரியத்திலும் சோர்ந்து போய்க்கூடாது. அவனுடைய பலவீனம் குறித்து பார்க்கலாமே. அல்லேலூயா. சிம்சோன் தன் கண்ணுக்கு பிரியமானவளை திருமணம் செய்வதற்குள் தன் தாயின் தகப்பனை கூட்டு போகிறான். இஸ்ரவேலுடைய சட்டங்கள் என்ன? உபாகமத்தில் 7ஆம் அதிகாரம் 3 வாசிக்கிறோம். அந்நிய ஜாதிகளை பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னால் அவர்கள் அவர்களுடைய விக்கிரகங்களுக்கு தங்களை வணங்க பண்ணி விடுவார்கள் என்று சொல்லி கர்த்தர் திட்டம் பண்ண அதை மீறிட்டான். முதல் பட்டம் அவன் மீறிட்டான். இது பலவீனம். ரெண்டாவதாக திராட்சை தோட்டத்துக்குள்ளே போகக்கூடாது. நசரேயன் திராட்சை தோட்டம் ஓரம் கூட போகக்கூடாது, போயிட்டான். கர்த்தர் கொடுத்த அபிஷேகத்தை வீணாக்கி போய்விட்டான். ஆகையினால பாருங்க, மூன்றாவது காரியம் மிக வேகமான காரியம், வேசியிடத்திலே பிரவேசித்து விட்டான். தேவனுக்கு பிடிக்காத விபச்சாரம், வேசியிடத்தில் பிரவேசித்து விட்டான். கர்த்தருக்காக ஓட வேண்டியவன் ஒரு பெண் பின்னால் ஓட ஆரம்பித்து விட்டான். கர்த்தருக்காக தன்னுடைய மக்களுக்காக இரட்சகனாக இருக்க வேண்டியவன் நடத்தினான். ஆனாலும் கடைசி நாட்களில் இப்படிப்பட்ட காரியத்தினாலே அவன் வீணாய் போய்விட்டான். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் அபிஷேகம் பெற்றிருக்கிறோம். அபிஷேகம் பெற்றிருக்கிற நாம கவனிக்கணும். இன்னைக்கு உலகத்தின் பின்னால் ஓடிடாதீங்க. உலகம் உலகம் உலகம், பணம் பணம் பணம், பெருமை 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 அப்படின்னு ஓடினீங்கன்னா கர்த்தருக்கு எப்படி ஊழியத்தை செய்ய முடியும்? சில பேர் பார்த்தீங்கன்னா பணம் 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 வேண்டுதான். வாழ்க்கையில் பணம் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாதுன்றது உண்மைதான். அதே நேரத்தில் பணமே கெதியாக இருக்கக்கூடாது. பாருங்களேன், மற்றவனுக்கு வர்ற பணத்தை நம்ம எடுத்து போயிடக்கூடாது. நமக்கு வர்றதை மாத்திரம் பார்த்தா போதும். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 127ஆம் சங்கீதத்தில், சாலமோன் சங்கீதத்தில் 2 வாசிக்கிறேன். நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையில தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறது விருதா? அவரே தமக்கு பிரியமானவருக்கு நித்திரை அளிக்கிறார். நீ என்னதான் ஓடி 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 உழைச்சா கூட கடவுளை விட்டுட்டு ஓடி உழைச்சிங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது வருத்தத்தின் அப்பம் தான் சாப்பிட முடியுமா? ஹல்லேலூயா. கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுங்க. அபிஷேகம் பெற்ற நீங்க கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்க. உலகத்தின் பின்னால் ஓடி விடாதீர்கள். சாம்சன் உலகத்தின் பின்னால் ஓடினான், வேசித்தனம் பண்ணினான், கர்த்தர் போட்ட சட்டத்திட்டத்தை மீறி போனான். ஆகையினால தான் அவனுக்கு கண்கள் பிடுங்கப்பட்டாத ஒரு மரணம். இது மாத்திரமல்ல, அவனுடைய பலவீனம், அவனுக்கு பலமும் இருந்துச்சு, பலவீனமும் இருந்துச்சு. நம்ம அபிஷேகம் பெற்றுட்டோம், நம்ம சர்ச்சைக்கு போகிறோம், நம்ம கிறிஸ்டியன் ஆகிட்டு நினைச்சு விடாதீங்க. ஆவிக்குள்ளவர்களாக அபிஷேகம் பெற்று நினைத்து நினைத்து பாருங்கள். சிம்சோன் மாத்திரம் தனக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை நினைத்துதானா கர்த்தரை அவன் நோகடித்திருக்க மாட்டான். பல காலங்கள் அவன் இரட்சகனாக இருந்திருப்பான். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இந்த சிம்சோன் இயேசு கிறிஸ்துக்கு நிழலாட்டமானவன். ரெண்டு பேருமே கன்னியின் வயிற்றில் பிறக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து மரியாள் வயிற்றில் பரிசுத்த ஆவியால் தீர்க்க தரிசனம் தோன்றுவதற்கு முன்பாக சொல்லி பிறக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியில் பிறந்தார். இந்த சிம்சோனும் மனோவாவுடைய மனைவியின் வயிற்றில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு பிறக்கப்பட்டார். ரெண்டு பேரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு பரிசுத்த ஆவியில் பிறக்கப்பட்டார்கள்.
இயேசு கிறிஸ்து எப்படி இந்த ரோமர்கள் இந்த சதுசேயர் பரிசேயர் வெறுத்தார்களோ அதே மாதிரி சிம்சோனையும் அந்த மக்களும் வெறுத்தாங்க, பெலிஸ்தர்கள் வெறுத்தாங்க. ரெண்டு பேரும் ஒற்றுமை பாருங்க. சிம்சோன் தன் மரணத்தின் மூலமாக அநேகரை கொலை செய்து தன் மக்களை காப்பாற்றினான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரியிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்து அநேகருடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு மக்களை உயிரடைய செய்தார். இயேசு கிறிஸ்து எப்படி சிலுவையில் கல்வாரி சிலுவையில் கைகளை நீட்டி அடித்தாங்களோ அதே போல சிம்சோனை அவன் கண்கள் பிடுங்கப்பட்டு ரெண்டு தூண்கள் மத்தியிலே கட்டி போட்டு விட்டார்கள். ரெண்டு பேருக்கு ஒற்றுமை உண்டு. சிம்சோன் தனி ஒருவான ஆளாக அந்த பெலிஸ்து தேசத்தில் புகுந்து அத்தனை பேரும் அந்த கண்கள் பிடுங்கப்பட்ட நேரத்தில் அத்தனை பேரும் கொலை செய்தான். இயேசு கிறிஸ்துவர் தனி ஒருவராக கல்வாரி சிலுவையில் தன் ஜீவனை கொடுத்து அநேகர்கள் உயிர்களை வாழ வைத்தார். இங்கே சிம்சோனுக்கு இஸ்ரவேல் ஜனங்கன்னா இயேசு கிறிஸ்துக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜனங்களை காப்பாற்றினார். ஹல்லேலூயா. சிம்சோன் எப்படி, இயேசு கிறிஸ்து எப்படி கல்வாரி சிலுவை தொங்கும்போது ஜெபம் பண்ணாரோ, ஆண்டவரே இந்த மக்களை காப்பாற்ற ரொம்ப விட்டு நான் தூரம் போக முடியாதுன்னு ஜெபம் பண்ணாரோ, அதே மாதிரி தான் சிம்சோன் கடைசி நேரத்தில் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ண, இந்த ஒரு விஷயம் எனக்கு உதவி செய்யுங்க, இந்த பெலிஸ்தர்கள் அத்தனை பேர் நான் கொன்று போட வேண்டும், என் கைகளுக்கு பலன் கொடுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணான். என்ன ஒரு காரியம்! ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னால், சிம்சோன் அபிஷேகத்தை மறந்து உலகத்தில் விழுந்து வேசித்தனம் பண்ணி மீறுதல் பண்ணி பிரமாணத்தை மதிக்காம இறந்து போனான். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல பிள்ளைகளே. அவர் பெற்ற அபிஷேகத்தினால அனைவருடைய மீட்பு உண்டானது. உயிரோடு எழுந்தார், மரித்தார், உயிரோடு எழுந்தார். அவருடைய அபிஷேகம் அப்படிப்பட்ட அபிஷேகம். தேவனுடைய வலது பாரசத்தில் உட்கார்ந்து அனைவருக்காக இன்று வரை ஜெபித்துக் கொண்டு வருகிறார், திரும்பி வரப்போகிறார். எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, இப்படி இருந்த சிம்சோன் விசுவாச பட்டியலில் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் அவருடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அபிஷேகத்தை குறித்து நீங்க சாதனை நினைச்சுக்க, உன்னை வைத்து திட்டம் வைத்திருப்பார். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கு ஏன் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ரட்சிக்கப்பட வைக்கிறார்? நம்மளை மாத்திரம் தெரிந்து கொள்ள வைக்கிறார். நம்ம பாட்டில் வந்து ஏதோ சண்டே மாதம் சர்ச்சைக்கு வந்து போகிறதுக்கா, உலகத்தின் காரியத்தை பற்றி ஓடுறதுக்கா? இல்லைங்க. அவருடைய சித்தத்தை அவருடைய காரியத்தை செய்வதற்காக தான் நம்மளை கர்த்தர் கிறிஸ்துவனாக அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், கிறிஸ்து உடையவர்களாக அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். நம்ம குடும்பம், நம்ம வீடு, நம்முடைய சர்க்குலேஷன் இப்படியே இருக்கிறோம், நம்மளுடைய சர்க்கிளில் இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், உன்னை அபிஷேகம் கொடுத்து எதுக்காக தெரியுமா? என்னுடைய மக்களை, பாழ்பட்ட மக்கள், ஒடிந்து போன நொறுங்குண்ட இருதயங்களை காயம் கட்டுவதற்காக உன்னை படைத்தேன், அபிஷேகம் பண்ணேன். அதே நேரத்தில் என்னுடைய ராஜ்யத்தின் காரியங்களை செய்வதற்காக உன்னை நான் அபிஷேகம் பண்ணேன். ஆனால் அதை விட்டுட்டு அதை செய்யறதே இல்லையே, உனக்கு கொடுத்த அபிஷேகத்தை மறந்து போயிட்டேன்னு சொல்லி கர்த்தர் வேதனைப்படுகிறதை குறித்து பார்க்கும். தேவ பிள்ளைகளே, சிம்சோன் கர்த்தர் தெரிந்தெடுத்த நசரேயனாக, ஆனால் எல்லா காரியத்தையும் செஞ்சான்.
ரெண்டாவது பகுதியில் அவன் தவறி விழுந்து விட்டான். நம்முடைய பகுதியில் தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்துக்குள்ள பூலோகத்தில் வாழும்போது தவறி விழுந்து விடக்கூடாது, உலகத்திலே விழுந்து விடக்கூடாது, உலக காரியத்திலே இந்த கடலை உலக கடலிலே விழுந்து விடக்கூடாது, இந்த உலக தண்ணீரிலே விழுந்து விடக்கூடாது. நாம் வாழும்போது சுகபத்திரமாக வாழ்ந்து கர்த்தருடைய காரியத்தை பிரியமாய் செய்து அவர் வரும்பொழுது எதிர்கொண்டு பரலோகத்தில் போய் உட்காருவதற்கு நமக்கு ஆசீர்வாதம். எனவே தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய ஊழியங்கள், உங்களுடைய வருமானங்கள், வாலிப பெண் பிள்ளை, ஆண் பிள்ளை, சிறு பிள்ளைகள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. God bless you. Praise the Lord.